Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ரெசிபிஸ் தாங்க வந்து பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஏதாவது குடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். இருந்தாலும் காலையில் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதுன்னா இந்த கூழை டெய்லியும் வந்து குடிச்சிட்டு வாங்க. இந்த கூழை நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரதுனால உங்களுடைய வயிறு வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். இவ்வளோ குளிர்ச்சியான ஒரு பொருளை காலையிலே கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிறுதானிய கூழ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் கூட அரிசிக்கு முன்னாடி இந்த சிறுதானியத்தை தான் வந்து உணவாக வந்து சாப்பிட்டுட்டு வந்ததாக வந்து வரலாற்று பதிவுகள் வந்து இருக்குது. இந்த சிறுதானியம் என்னென்னு யோசிச்சிங்கன்னா வெள்ளை சோளம் தாங்க. அந்த வெள்ளை சோளத்தை ஒரு சின்ன கப்பில், அதாவது உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்கோங்க. அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு, இதை மட்டும் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா நம்ம எப்படி வந்து உப்புமாலாம் வந்து கிண்டுவோமோ அந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த வெள்ளை சோளம் அரைச்ச மிக்சரை வந்து போட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு நீங்கள் அப்பப்போ வந்து கிளறி நீங்கள் வந்து வேக வச்சிங்கன்னா உங்களுடைய வெள்ளை சோளம் நல்லா வந்து வெந்துடும். தண்ணியோட அளவை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கப்புக்கு வந்து 2 கப் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை சோளத்தை வந்து போட்டு கைவிடாமல் வந்து கிளறுங்க. அப்போ தான் கெட்டிப்படாமல் இருக்கும். 5லேருந்து 7 நிமிஷம் வந்து கழித்து உங்களோட வெள்ளை சோளத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துடும். நம்மளோட அரிசி உப்புமாலாம் வெந்திருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு இது வந்து வெந்திருக்கும். உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா ஈரப்படுத்திட்டு நீங்கள் வந்து அதை தொட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கையில் ஒட்டாது. நல்லா வந்து உங்களுக்கு வந்து சாதம் வெந்த மாதிரியே உங்களோட வெள்ளை சோளம் வந்து வெந்திருக்கும். அந்த மாதிரி வெந்திருந்துச்சுன்னா உங்களோட வெள்ளை சோளம் வந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த வெள்ளை சோளத்தை நீங்கள் வந்து கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் இருந்தால் அது வந்து கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே உங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் இருந்தால் அதையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை சோளம் வந்து ரொம்பவே உதவுது. கொலஸ்ட்ராலுமே வந்து குறைக்கிறதுக்கு இந்த வெள்ளை சோளம் வந்து உதவுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சஸ் வந்து சொல்லியிருக்கு. இப்போ நம்மளுடைய வெள்ளை சோளம் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இதை வந்து ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு கொஞ்சம் பொறுக்கிற சூடில் இருக்கிறப்ப இதை நீங்கள் உருண்டைகளாக வந்து உருட்டிக்கோங்க. எத்தனை உருண்டைகளாக வேணுமோ அத்தனை உருண்டைகளாக வந்து உருட்டிக்கோங்க. ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டைகள் வந்து உருட்டிக்கோங்க. காலையில் இதை நம்ம வந்து கூழாக குடிக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு தண்ணியில் நம்ம எப்படி பழைய சாதம் வந்து ஊற வைப்போமோ அந்த மாதிரி இந்த உருண்டைகள் எல்லாமே கொள்கிற அளவுக்கு ஒரு தண்ணியில் நல்லா வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இப்போ நான் ஒரு ஆளுக்காக மட்டும் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் இதை மொத்தமாகவுமே வந்து செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் காலையில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குங்க. இப்போ நான் ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து ஓவர் நைட் நல்லா வந்து ஊறிருக்கு. ஊறினதுக்கப்புறமா ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கையால் வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா வந்து கெட்டி இல்லாமல் நல்லா கை வச்சு மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஒரு நார்மல் புளிப்பில் இருக்க தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிரோட அளவு வந்து உங்களோட இஷ்டம் தாங்க. நம்ம பழைய சாதத்துக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தயிர் எடுத்துப்போமோ அந்த மாதிரி இந்த கூழுக்கும் நீங்கள் எவ்வளோ தயிர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கைப்பிடி நிறையா வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துட்டு அப்படியே வந்து குடிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுடைய வயிறு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் நாளுக்கு இந்த மாதிரி வந்து நீர் மோர், கம்பங்கூழ், இல்லைன்னா வந்து cholakoolrecipe, ஒரு நாள் வந்து பழைய சாதம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு வந்து நல்லது. கண்டிப்பாக இந்த சத்தான சிறுதானிய கூழை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரெசிபியை வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.